நீங்களும் ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக வேண்டுமா? A Class Education with Values Chennai A Class I A S Academy மற்றும் காரைக்குடி கேபி ஐஏஎஸ் அகாடமி இணைந்து நடத்தும் யூபிஎஸ்சி தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள். இதுவரை எங்கள் அகாடமியில் பயின்ற மாணவர்களில் நூற்றி இருபத்தி ஏழு நபர்களுக்கு மேல் மத்திய மற்றும் மாநில அரசு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பணியில் உள்ளார்கள். ஒரு வருட பயிற்சி, முழு நேர வகுப்புகள், இரு வழி உரையாடலுடன் கூடிய டூ வே டிஸ்கஷன் ஆன்லைன் வகுப்புகள், பயிற்சிக்கு தேவையான அனைத்து புத்தகங்கள், விண்ணப்பத்தாள்களுடன் கூடிய நூல்கள், ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளின் தெளிவான வழிகாட்டுதலுடன் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி, வாராந்திர மற்றும் மாதாந்திர தேர்வுகள் நடத்தி தேர்வு முடிவுகளை பகுப்பாய்வு செய்வதற்கான வழிகாட்டுதல், நூறு சதவிகிதம் ஸ்காலர்ஷிப் தகுதியான மாணவர்களுக்கு மட்டும், நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி, இருபது வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். பதிவு செய்ய W W W dot A class dot in. நுழைவுத் தேர்வு நாள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வகுப்புகள் ஆரம்பிக்கப்படும். K B I A S Academy, Azad Matriculation பள்ளி மற்றும் ஈத்கா வளாகம், வ உ C road, Karaikudi. Cellphone nine zero four two four one three zero six five, Karaikudi nine double four three zero zero five four nine four. மற்றொரு எண் nine eight four zero six eight six five six two, Chennai. நுழைவுத் தேர்வு நடைபெறும் இடங்கள்: பதினெட்டு இடங்களில் ஏ கிளாஸ் பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா சாலை சென்னை, புரசைவாக்கம் சென்னை, வேளச்சேரி சென்னை, கோயம்புத்தூர், திருப்பத்தூர், ஈரோடு, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, காரைக்குடி, ராஜகம்பீரம், திருநெல்வேலி, கடையநல்லூர், உடன்குடி, கீழக்கரை, நெய்வேலி, செஞ்சி, விழுப்புரம். நுழைவுத் தேர்வு நாள் முப்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றே பதிவு செய்வீர்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.